அல்லாஹு தாலா அவன் என்ன சொல்றான்? யுத்தத்துல கிடைக்கக்கூடிய கனிமத்து இருக்கு இல்லையா, கனிமத்து பொருள், யுத்தத்துல கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள், இந்த பொருள்களில் ஒரு பங்கை அனாதைகளுக்கு கொடுக்கணுங்கிறான் அல்லாஹ். வஅலமு அன்னமா கனிம்துன் என்ற அந்த வசனத்தினுடைய தொடரிலே அதுல ஒரு பகுதி நீங்க யாருக்கு கொடுக்கணும்? அனாதைகளுக்கு கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எனவே அனாதைகளை பராமரிக்கக்கூடிய இல்லங்கள் பிரகாசமான இல்லங்கள். நம்ம வீடுகளில் ஒரு அனாதை எடுத்து வளர்க்கணும். எத்தனை அனாதைகள் இருக்கிறாங்க, வாப்பா இல்லாத பிள்ளைகள்.